காதலி எலி மருந்து கலந்து கொடுத்த தேநீரை குடித்த காதலன் சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜெயசூர்யா என்பவரும் அதே பகுதியைச் சேர்ந்த பெண்ணும் காதலித்து வந்த நிலையில் சகோதர உறவு முறை என கூறி இருவரின் பெற்றோரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அந்த பெண்ணை ஜெயசூர்யா தவிர்த்து வந்த நிலையில் அவருக்கு காதலி தேநீரில் எலி மருந்து கலந்து கொடுத்ததாக கூறப்படுகிறது. அந்த தேநீரை குடித்த ஜெயசூர்யா சிறுநீரகங்கள் செயலிழந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
சேலத்தில் கருவின் பாலினத்தை கூறிய அனுமதியின்றி செயல்பட்ட ஒரு மருத்துவமனை உட்பட 3 மருத்துவமனைகளை மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. சமீபத்தில் அதிகாரிகள் நடத்திய திடீர் ஆய்வில் வீராணம் பகுதியில் குழந்தையின் பாலினத்தை ஸ்கேன் செய்து கூறி வந்த அரசு மருத்துவர்கள் உட்பட 9 பேர் மீது வழக்கு பதிவு செய்து பணியிடை நீக்கமும் செய்யப்பட்டன. சேலம் டவுன், பொன்னம்மாப்பேட்டை, பெரியபுத்தூர் உள்ளிட்ட பகுதி மருத்துவமனைகளிலும் மருத்துவ பணிகள் இணை இயக்குநர் மீனாட்சி சுந்தரி தலைமையில் நடத்திய ஆய்வில் 3 மருத்துவமனைகளில் கருகலைப்பு நடந்ததும் தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து 3 மருத்துவமனைகளையும் மூட அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.